வளத்தூர் பெரியார் நகர் பகுதியில் ஸ்ரீ கணபதி விநாயகருக்கு சிறப்பு பூஜை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பெரியார் நகர் 1வது தெரு மாரியம்மன் கோயில் அருகாமையில் ஸ்ரீ கணபதி விநாயகர் சிலைக்கு மாலை அணிவித்து சுண்டல், தளவு, தேங்காய், ஆப்பிள், வாழைப்பழம், கற்பூர தீபாராதனை பூஜைகள் செய்தனர். இவ்விழாவில் சமத்துவ மக்கள் உரிமை கழகம் நிறுவன தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் சிறப்பு அர்ச்சகராக ஸ்ரீ கணபதி விநாயகருக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சேகரன் முன்னிலையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புஷ்பா அஜய், அரவிந்த், அருண்குமார் மற்றும் அவருடைய நண்பர்கள் உடன் இருந்தனர். விழாவில் சுமார் 200க்கு மேற்பட்ட பொதுமக்களுக்கு தளவு, சுண்டல் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஸ்ரீ கணபதி விநாயகருக்கு மிகச் சிறப்பு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது.